உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பதிமூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதம் ஒன்றாம் நாளுக்கான பலன்கள். சார் தமிழ் மாத பிறப்பு சார், மாசி மாதமே பிறந்துருச்சுன்னா பாத்துங்க, தை மாசம் முடிஞ்சு போச்சா? ஆமா நேயர்களே, தை மாதம் முடிஞ்சிருச்சு. சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசியில அடியெடுத்து வைக்கிறதுக்கான ஒரு நேரம். அப்போ கும்பராசி நேயர்களே, சூரிய பகவானை வரவேற்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் எது, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க, சீட் எடுத்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் பூர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி இரவு ஒன்பது மணி ஒரு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறம் மேல் திதியை திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு மகான்களோட வழிபாடு செய்யறதும், மகான்களுடைய ஆலயங்கள்ல மூன்று முறை அவங்கள அடிப்பிரதர்சனம் செய்யறதும், இனிப்பு பொருட்கள், மலர்கள், பழங்கள் சமர்ப்பணம் செய்வதும், தட்சிணாமூர்த்திக்காக கொண்டை கடலை அம்சை செய்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து, நீங்க யார குரு மகான்னு வழிபாடு பண்றீங்களோ, யார பிரியமா கும்பிடுறீங்களோ அந்த மகானோட படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறது இன்னைக்கு உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். இப்படி சந்திரன் மகம் பூரம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தலைவலி காலையிலேயே தலைபாரம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், வேஷ்டி தான் கட்டணுமா, புடவை தான் சுத்தணுமா, இந்த புடவையை சுத்துறதுக்குள்ள நம்ம படுற பாடு நாலஞ்சு தடவை நம்மளே சுத்திடுறோம் அப்படின்னு. இந்த வேஷ்டியை இடுப்புல நிக்க மாட்டேங்குது சார், பெல்ட்டு தான் போடணும் போல இருக்கு அப்படின்னு பெல்ட்டை தேட வேண்டிய தருணங்கள் ஆண் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். சருன்னு உடனே எம்ஜிஆர் மாதிரி சவுக்கு எடுத்துடாதீங்க, பெல்ட்டை கையில எடுத்துடாதீங்க, கொஞ்சம் கோவத்தை தணிச்சுக்கோங்க. முன்னாடி செய்யறத பின்னாடி செய்யறதும், பின்னாடி செய்யறத முன்னாடி செய்யறதும் தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பா இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள். ரவுண்டு ஏறின வாகனம் இறங்குறது இல்லை சார். இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த போனோன்னு வந்துடலாம், இந்த வந்தோன்னே போயிடலாம். ரவுண்ட் அடிக்கிறது தான், உள்ள விட்டு வெளியில எடுக்கிறது தான், வெளியில விட்டு உள்ள எடுக்கிறது தான் அப்படின்னு. இந்த ரவுண்டு போறது என்ன, வாரது என்ன அப்படின்னு இந்த கிட்டத்துல தான், தூரத்துல தான், ஆஹ் தூரமா இருந்தா கூட கிட்டத்துலன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா காரியத்தை முடிக்க வேண்டிய அமைப்பு. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரதும் கை கொடுக்கறதும், மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்ட உறவு அப்படிங்கிறத புரிந்துக்கிறதுக்கான தருணம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி மனம் சுற்று விட்டு போனது. உங்க மனசை லைட்டா யாரோ சுற்றுவாங்கன்னா பாத்துக்கங்களேன். துப்பாக்கினால இல்லை, தோட்டானால இல்லை, வார்த்தையினால. ஷோப்பா தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட விடு சொல்லிவிட்டாங்க சார். நாக்கு மேல பல்ல போட்டு பேசிவிட்டாங்க சார். பளிச்சுன்னு நம்ம திறமையை குறைச்சி சொல்லிட்டாங்க சார். கமெண்ட் அடிச்சுட்டாங்க சார். விமர்சனங்கள் பெரிய அளவுக்கு இன்னைக்கு இருக்கும். பொறுத்துக்கிறது நல்லது. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த நான் யாரு எனக்கு தெரியல எல்லாம் சொல்லாதீங்க. நெவர் டவுட் your ability மிதுனராசி நேயர்களே. அடுத்தவங்க சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு சந்திரனே மறைவு ஸ்தானத்துல போறதுனால கொஞ்சம் மறதி, இப்படி அடுத்தவர்கள் விமர்சனத்தை கடந்து வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நமக்கு ஒரே ஜாலி தான். ஆல் டைம் என்டர்டெயின்மெண்ட்னா எப்படி? அந்த ஃபோனில் வீடியோ கேம் ஆடுறதை கொஞ்சம் நிறுத்திட்டு கேளுங்களேன். மல்டி டாஸ்கிங், மல்டி டாஸ்கிங். ஆமாம், ஒரு பக்கம் கேம் ஆடுறதும், ஒரு பக்கம் வேலையை பார்க்கறதும், ஒரு பக்கம் பேசுறதும், ஒரு பக்கம் பாட்டு கேட்கறதும், இப்படி நாலஞ்சு வேலையை ஒன்றாவே சேர்த்து நீங்கள் வந்து சூப்பர் மேன் சூப்பர் உமன் எனக்கு தெரியுது. ஆனால் அடுத்த ராசி நேயர்களுக்கு தெரியாது இல்லை. குடும்பத்தில் நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போகிற தருணங்கள், அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி பேச்சிலே மிகப்பெரிய இனிமை அப்படிங்கிறது இருக்கும். நீங்க மிகப்பெரிய காரியங்கள்லாம் கூட சும்மா அசால்ட்டா சாதாரணமா கேஷுவலா செய்ய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இப்படி கலர் கலரா ரீல் விடுறது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட தான் இன்னைக்கு பார்க்கணும். ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஏ கலரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்ப டல் அடிக்கிற சொக்கம்லாம் இருக்காது. நல்ல டார்க்கா ஸ்பிளாஷியான வண்ணமயமான விளக்குகள் இதெல்லாம் கடந்து வர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிச்சே தீரும். டார்கெட்டு தாங்க ஃபர்ஸ்ட்.
நாங்கள் மற்றதெல்லாம் பற்றி யோசிக்க மாட்டோம். வசூலிஸ்ட்டு அப்படின்னு என்ன வயலினிஸ்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம், டைப்பிஸ்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன வசூலிஸ்ட்டு? இந்த உங்களுக்கு வர வேண்டிய பணத்தெல்லாம் கொஞ்சம் லிஸ்ட்டு போட்டு வசூல் பண்ணுவீங்கள்ல, இந்த ஞாபகப்படுத்துறதுக்கான ஃபோன் கால் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நான் இருக்கேன், என்னை ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் பேமெண்ட் அனுப்பிச்சி விடுங்க, பேமெண்ட்டை தள்ளி விடுங்க, பேமெண்ட்டை கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்கிற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய நான் வச்ச குறி தப்பாது அப்படின்னா ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்மையடா தாண்டவ கோணேன்னு சொன்ன மாதிரி காரியத்துல கண் அப்படிங்கிறது இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை பற்றாக்குறைகள் இல்லாத தருணம். மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தியை சந்திரன் உங்க ராசியில பிரவேசம் பண்ணும்போது தரப்போறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். வேற எந்த கிரகமும் உங்க ராசியில வீட்டு இருக்குல்ல, சந்திரனுடைய சஞ்சாரம் மிக சிறப்பா இருக்கும். கேது பகவான் நெருங்கி நெருங்கி வரார், அதெல்லாம் ஒரு பெரிய ஃபேக்டரா. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, ஆமா சார் ஆமா சார், ஒரே குறை, பத்த மாட்டேங்குது, தேதி பத்து கூட ஆகல, அதுக்குள்ள பற்றாக்குறை அப்படிங்கிறது வந்துருச்சு சார். ரெண்டாவது வாரத்திலேயே சமாளிக்க முடியல, கிரெடிட் கார்டு எடுக்கலாமா, அதை பாஸ் பண்ணலாமா, பில்லை பாஸ் பண்ணலாமா, பாரோ ஃப்ரம் நெய்பர், இந்த பெட்ரோல் போட்டு மாற முடியல சார், மைலேஜே வண்டி தர மாட்டேங்குது, வண்டி பறக்க மாட்டேங்குது, வண்டி போக மாட்டேங்குது, திரும்ப மாட்டேங்குது அப்படின்னு இந்த இது பத்தலை பத்தலை அப்படின்னு சொல்ற தருணங்கள் எரிபொருள் மைலேஜில் வரும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். வாகனத்திற்கான விரயங்கள், வாகனத்தை எங்கே நிறுத்துறதுங்கிற கவலை பெரிய அளவுக்கு இருக்கும். எப்பவும் நாம நிறுத்துற இடத்துல வேற ஒருத்தர் நிறுத்திடுவாங்க. கொஞ்சம் வண்டி நம்ம வண்டி முன்னாடி பின்னாடி பின்னாடி முன்னாடி அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே இந்த தடுமாற்றம் இருக்கும். ஈவன் இன்ஃபேக்ட் உங்க ராசியில வீட்டு இருக்க கேதுவை கடக்கிற வரைக்கும் இந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். பணத்துலையும் இருக்கும், மனசுலையும் இருக்கும், குணத்துல ஆனா இருக்காது. உங்க குணம் அப்பேற்பட்ட குணம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு அழகா ரைம்ஸ் பாட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப கோல்டன் ஸ்பேரோ, நெஞ்சில ஏரோ, நீங்க தான் ஹீரோ துலாம் ராசி நேயர்களே. அப்ப ஹீரோ ஹீரோயின்னு பேர் வாங்க வேண்டிய அமைப்பு. Sir super market sir, sir enjoying shopping sir, ஒரே ஷாப்பிங் ஒரே பர்ச்சேஸ். அதே மாதிரி இன்னும் ஸ்டாக்ஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். மருந்து மல்லிகை மாத்திரை, உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த பாஷா பகுதியில் வர பாஷா படத்துல வர ரெண்டாவது பகுதியில் வர பாஷா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு அந்த இன்னொரு பேரை பெரிய அளவுக்கு எடுக்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். வெற்றி நடை, வீர நடை, இன்னும் என்னென்ன நடையெல்லாம் இருக்கோ எல்லா நடையும் வாசிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ போடலாம்னு வச்சுக்கோங்களேன். பெரிய அளவுக்கு காரியத்தை செய்து முடிக்கிறதும், உண்மை, உழைப்பு, உயர்வு, நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணங்கள். பழைய கடன்களை அடைக்கிறதும், பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் பெரிய அளவு இருக்கும். ஒன்னே ஒன்று, யாரையும் தயவு செஞ்சு இன்னைக்கு திட்டாதீங்க. நீங்க ஒரு வார்த்தை திட்டிட்டீங்கன்னா எல்லாம் அழுதுருவாங்க. கொஞ்சம் அப்படி அரவணைத்து செல்ல வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது சார், யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே, என்னை ஓரமாக உட்காத்தி வச்சுட்டாங்க. நானும் பிஸ்னஸ் வரும், பிஸ்னஸ் வரும், வருமானம் வரும், வருமானம் வரும், வேலை வரும், வேலை வரும், கொஞ்சம் மேலதிகாரிகள்ட்ட ஒரு பாராட்டு வரும், பாராட்டு வரும். ஒன்றும் வரல சார் அப்படின்னு. வரலை, தரலை. சந்திரனே உங்க ராசிக்கு இன்னும் வரலை. இப்போ தரலை அப்படிங்கிறது தான் டென்ஷன், படபடப்பு, எதிர்பார்ப்பு. கால் வருமா, அவர்கிட்ட கேட்டிருந்தோமே, பணம் வருமா, அம்மா இது சாங்ஷன் ஆகிடுமா, இது கிளியர் ஆகிடுமா, இது கன்ஃபார்ம் ஆகிடுமா, காத்திருக்க வேண்டிய தருணம். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு சொல்ற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பூர்ண கும்பம் முதல் மரியாதை. நல்ல பஞ்சாயத்து தலைவர் தானுங்கோ. இந்த குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்து, குடும்ப பஞ்சாயத்து இதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். அட்லீஸ்ட் அக்கம் பக்கத்து வீட்டு பஞ்சாயத்தாவது இன்னைக்கு உங்ககிட்ட வரும்னா பார்த்துக்கங்களேன். பஞ்சாயத்து தலைவர் தானுங்கோ, நீங்க திமிங்கலம் தானுங்கோ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. மிகப்பெரிய காரியத்தெல்லாம் ரொம்ப அசால்ட்டா செய்யறதும் அதே மாதிரி கரெக்டா தீர்ப்பு சொல்ல வேண்டிய தருணம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். தப்புன்னா தப்புன்னு சொல்றதுக்கு பயப்படவே பயப்படாதீங்க. தனியாய் வந்தோம் இந்த உலகில் துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம். உங்க துணிச்சல், உங்க துணிவு இதுதான் உங்களை ஜெயிக்க வைக்கும். சிங்கம் ஒன்று கூறப்பட்டதே அதுக்கும் நல்ல காலம் பிறந்துருச்சு, நேரம் நெருங்கிடுச்சு, இந்த நேரம் நெருங்கிடுச்சுன்னு சொல்ற விஷயம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. தகப்பனார், தகப்பனாருடைய உறவுகள், சித்தப்பா, பெரியப்பா, பக்கத்து அப்பா, எய்த்த விட்டு அப்பா, எல்லா அப்பாவினுடைய ஞாபகம், அப்பாவினுடைய பலம், ஆசீர்வாதம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். இந்த இடத்த தேடி அலையிறது, தடத்தை தேடி பிடிக்கிறதுப்பா, இது இது கரெக்டாக தான் போகுதான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற குழப்பம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு நாளாகவே இருக்கும். சார் மனசு மீன் மார்க்கெட் மாதிரி கியாமியா கியாமியா கியாமியான்னு இருக்கு சார், கண்ணா பின்னான்னு ஓடுது சார், பிடிச்சி நிறுத்த முடியல. இப்போ நம்ம பிடிச்சி நிறுத்திட்டோம்னா நம்ம ஜோசியெல்லாம் பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். ரொம்ப பெரிய இடம் பெரிய இடம்னு சொல்லுவாங்க. நம்புறதா நம்ப வேணாமா, நெம்புறதா நம்ப வேணாமா, முடியலையே. பாருங்க, இந்த விசேஷ விசேஷத்துக்கு விழாக்களுக்கு இன்விடேஷன்ஸ் வந்தவொன்னும் இருக்கு. நம்ம தான் எங்கேயும் போகாம சைலண்டா இருக்கிற ஆள். ஆனால் எங்கேயும் வேணாம் சார், உள்ளதை பார்த்தா போதும், பொழப்ப பார்த்தா போதும், நாள் நகர்ந்தா போதும் அப்படிங்கிற தருணம் பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த பூனையை மடியில கட்டிட்டு சகுனம் பார்க்கலாமா நீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் வில்லங்கம் அப்படிங்கிறதும் இருக்கும். வம்பு வாத விவாதங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். சந்திரன் ஒரு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறப்ப எரிபொருளின் விலையினுடைய உயர்வு அப்படிங்கிறது பெரிய பாதிப்பு தரும். அதாங்க இந்த இன்ஃப்ளேஷனு இன்ஃப்ளேஷன் ஓ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லல, விலைவாசி விலைவாசி வந்தவாசி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த விலைவாசியை நினைத்து கவலைப்பட வேண்டிய தருணம். என்னப்பா இவ்வளோ ரேட்டு சொல்ற, என்னப்பா இவ்வளோ விலை சொல்ற அப்படின்னு இந்த பேரம் பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டாம். கியூல தான் நின்று ஆகணும், வெயிட் பண்ணி போவோம், காத்திருக்க வேண்டிய தருணம். Call waiting, phone waiting, all waiting sir, எல்லாமே வெயிட்டிங் லிஸ்டாக இருக்குது சார், கன்ஃபார்ம் ஆகலை சார், ட்ராவல் கன்ஃபார்ம் ஆகாத தருணங்கள், அசௌகரியமான பிரயாணங்கள், அசௌகரியமான சந்திப்புகள், கொஞ்சம் நம்மளை ரேக்கிற மாதிரியே தான் எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க.
நம்ம துவைச்ச துணி கூட காயாம தான் இருக்கும், நம்ம சமைச்ச சாப்பாடு கூட சாப்பிட முடியாம தான் இருக்கும். கரெக்டாக சாப்பிட போகும்போது தான் யாராவது ஒருத்தர் வாங்க இந்த வேலையை பாருங்கம்பாங்க. என்ன சார் பக்கத்துல இருந்து நீ பார்த்த மாதிரி சொல்ற அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். அன்புக்குரிய துணை சாப்பிட வாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நமக்கு வேலை இருக்குல்ல, பொழப்பு இருக்குல்ல, என்ன பண்றது? அப்புறம் கமிட் பண்ணிட்டோம், கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும்ல. ஆனால் டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் போட்ட கணக்குகள் மிகச் சரியானதாக இருக்கும். கிராஸ்கட்ஸ் மட்டும் வேண்டாம். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒற்றை தலைவலி, இவனுங்களோட நம்மால மல்லே கட்ட முடியல சார். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. உங்களை யார் நேத்தி ஜில்லுன்னு இருக்கிறத சாப்பிட சொன்னா? ஆமா சார், இந்த சில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டான்னு நாக்கை விட்டுட்டேன், தொண்டையை விட்டுட்டேன். அப்புறம் இந்த என்ட்டு டாக்டர் தேடி போக வேண்டியதாக இருக்கு, இல்லை மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி அதுக்கும் பயமா இருக்கு அப்படின்னு. என்ன இந்த கை வைத்தியம் ஏதாவது இருந்தால் சொல்லிக்கிட்டீங்களா? கை வைத்தியர் கார்த்திகேயன் ராஜான்னு என்னை பார்த்து சொல்லிடாதீங்க. கை வைத்தியத்தை தேடி போக வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருளை தவிர்த்துக்கிறது நீங்க நன்மை தர வேண்டிய அமைப்பு. எதிர்த்து பேசினாங்கன்னா அவங்க கிட்ட பேசி எதையும் நிரூபிக்காதீங்க, ஒதுங்கி வந்துருங்க. வாத விவாதங்கள் வேண்டாம் வேண்டாம். வீண் பேச்சு வம்பு அப்படிங்கிறது வேண்டாம். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது யாருடைய பொல்லாப்பையாவது வாங்கி கட்டிக்க வேண்டியதா இருக்கும். பழி ஓரிடம் பாவம் ஓரிடம்னு ஆயிரும் மீனராசி நேயர்களே. நீங்க பாவம் தான், பழிய உங்க மேல சுமத்தி போடுவாங்கன்னா பாத்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.